அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு மதுரை போகிற பைபாஸ் ரோட்லேருந்து பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கீழே ஈரால் அப்படிங்கிற இடத்துல இருந்து பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு கரிசல் பூமி. விளாத்திக்குளம் டு இந்த இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எட்டயாபுரம்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த இடம் சுற்றிலும் வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க ஃப்ரண்ட் கேட்டுக்கு. மொத்தமாக இந்த இடத்துல பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. கரிசல் பூமி. ரோடு முகப்புலேயே ஃபென்சிங்கோடையும் வந்துடுது. ஒரு பண்ணை நிலங்கள் இல்லை கம்பெனி போல் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு இடமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எட்நூற்று நாற்பது அடி ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுது. ஒரு ஏக்கரோட விலை பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.